வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தில் பாதி கிணறுதான் தாண்டியிருப்பதாக அக்கட்சி நிர்வாகிகளிடம் பேசியபோது முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சி தலைவரும் முதலமைச்சருமான மு.க.ஸ்டாலின் தலைமையில் காணொலி வாயிலாக நடைபெற்றது. என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியில் பாதி கிணறுதான் தாண்டியிருப்பதாகவும், வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவரும்போது அதை திமுக நிர்வாகிகள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். வாக்காளர்கள் யாரும் பட்டியலில் விடுபடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் கட்சி நிர்வாகிகளிடம் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார். மேலும் சட்டப்பேரவை தேர்தல் பணிகள் தொடர்பாக நிர்வாகிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மக்களவையில் நடந்த வந்தே மாதரம் பாடல் சிறப்பு விவாதத்தில் காங்கிரஸை பிரதமர் மோடி கடுமையாக சாடியுள்ளார். இந்திய தேசிய காங்கிரஸ் இப்போது மாவோயிஸ்ட் முஸ்லிம் லீக் காங்கிரஸாக மாறிவிட்டது என்று பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். மக்களவையில் வந்தே மாதரம் பாடல் குறித்த சிறப்பு விவாதத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்து உரையாற்றினார். இன்றும் கூட காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் வந்தே மாதரத்தை எதிர்ப்பதாக கூறினார். முஸ்லிம் லீகும் முகமது அலி ஜின்னாவும் வந்தே மாதரத்தை கடுமையாக எதிர்த்ததாக தெரிவித்தார். காங்கிரஸ் மாவோயிஸ்ட் முஸ்லிம் லீக் காங்கிரஸாக மாறிவிட்டது என்று பிரதமர் மோடி கடுமையாக விமர்சித்தார். வந்தே மாதரம் என்பது தேசத்தின் சக்தியும் உத்வேகமும் நிறைந்த பாடல் என அவர் தெரிவித்தார். தேசபக்தி உணர்வுடன் மக்கள் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று பிரதமர் மோடி வலியுறுத்தினார். திமுக மாவட்ட செயலாளர்களுடன் காணொலி வாயிலாக உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார்.
நம் எதிரிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று திமுக மாவட்ட செயலாளர்களிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திமுக மாவட்ட செயலாளர்களுடன் உரையாற்றினார். பசி, உறக்கம் ஆகியவற்றை துறந்து SIR பணிகளில் ஈடுபட்டவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தார். பயனாளிகள், திமுகவினர், நடுநிலை வாக்காளர்கள் என சேர்த்தால் திமுகவுக்கு 2,50,00,000 வாக்குகள் கிடைக்கும் என்று முதலமைச்சர் கூறினார். இத்தனை சாதகமான சூழ்நிலைகள் இருந்தாலும் நம் எதிரிகளை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று தெரிவித்தார். CBI, ED, ID, தேர்தல் ஆணையம் என இவை அனைத்தையும் திமுகவுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள் என்று கூறினார். தினந்தோறும் ஏராளமான பொய்கள் பரப்புவார்கள் என்றும் நம்மை பற்றி போலியான பிம்பங்களை உருவாக்குவார்கள் என்றும் தெரிவித்தார். வீடு வீடாக செல்லும் பூத் கமிட்டி குழுக்களில் மகளிர் கட்டாயம் இடம்பெற வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தினார்.
சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய வண்ண கயிறுகளை மாணவர்கள் அணிவதற்கு தடை விதிக்க வேண்டும் என ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு பரிந்துரை செய்துள்ளார். நெல்லையில் அரசு பள்ளி மாணவர் சின்னதுரை சக மாணவர்களால் சரமாரியாக வெட்டப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழுவை தமிழக அரசு அமைத்த நிலையில் உடனடியாக 20 பரிந்துரைகளை அமல்படுத்த அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் பள்ளிகள், கள்ளர் பள்ளிகள் என்பதை அரசு பள்ளிகள் என்று மாற்ற வேண்டும். சாதியை அடையாளப்படுத்தக்கூடிய வண்ண கயிர்களை மாணவர்கள் அணிவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோதிரங்கள் அணிவது, நெற்றியில் பொட்டு வைப்பது போன்றவற்றை தடை செய்ய வேண்டும். பள்ளிகளுக்கு நன்கொடையாளர்கள் பெயர் வைக்கப்பட்டிருப்பதை அகற்றி அரசு பள்ளிகள் என்று பெயர் வைக்க வேண்டும் என்றும், தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளையும் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட பகுதியில் குறிப்பிட்ட சாதியைச் சேர்ந்த ஆசிரியர்கள், அலுவலர்கள் அதிகமாக இருந்தால் குறிப்பிட்ட காலங்களில் அவர்களை பணியிட மாற்றம் செய்ய வேண்டும். போதைப் பொருள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும், 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்களுக்கு அறநெறி வகுப்புகளை கட்டாயமாக நடத்த வேண்டும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.